Theni மாவட்டத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் கொள்முதல் செய்யாததால் விவசாயிகள் சாலை ஓரத்தில் நெல்லை கொட்டி போராட்டம் நடத்தினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேல்மங்கலம் கிராமத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் இரண்டாம் போக நெல் சாகுபடி செய்யப்பட்டிருந்தது. அறுவடை செய்யப்பட்ட நெல்களை அப்பகுதி விவசாயிகள் கடந்த நாற்பது நாட்களாக மேல்மங்கலம் கிராமத்தில் உள்ள நெல் கொள்முதல் நிலையத்தில் கொட்டி வைத்தனர். இந்த நிலையில் நெல் கொள்முதல் நிலையத்தில் குறைந்த அளவிலேயே விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. பெரும்பாலான விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்யப்படாத நிலையில் அவை கடந்த முப்பது நாட்களுக்கு மேலாக நெல் கொள்முதல் நிலையத்தில் கொட்டி பாதுகாத்து வந்தனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக அதிகாரிகள் விவசாயிகளின் நெல்லை கொள்முதல் செய்யாமல் தனியார் நெல் வியாபாரிகளுக்கு சாதகமாக செயல்பட்டுள்ளனர். கடந்த சில நாட்களாகவே ஏற்பட்ட பருவநிலை மாற்றத்தின் காரணமாக நெல் கொள்முதல் நிலையத்தில் பாதுகாக்கப்பட்டு வந்த நெல் தற்பொழுது சேதமடைந்து காணப்படுவதாக கூறி நெல் கொள்முதல் நிலைய அதிகாரிகள் நெல்லினை கொள்முதல் செய்ய மறுப்பு தெரிவித்து தற்போது அறுவடை செய்யப்பட்ட நெல் பாதிப்படைந்து உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதனை கண்டிக்கும் விதமாக விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லை பெரியகுளம் சாலையில் கொட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தமிழ்நாடு வாணிப கழக மேலாளர் நெல்லை கொள்முதல் செய்ய முடியாது என்று தெரிவித்ததால் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அரசு கொடுத்த நிலத்தில் விவசாயிகள் நெல்லை கொள்முதல் செய்யவில்லை என்றால் அனைத்து நெல் மூட்டைகளையும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு கொண்டு சென்று அங்கு அடைத்து வைப்போம் என விவசாயிகளிடம் தெரிவித்துள்ளனர். இதனால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு விவசாயிகள் நெல்லை உடனடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
என் பேர் தனித்து, நான் மேல்மங்கலம் கிராமத்தை சேர்ந்தவன். நான் வந்து மூணு ஏக்கர் விவசாய நெல் போட்டிருக்கேன். இந்த வட்டம் வந்து சரியான முறையில் வந்து கொள்முதல் செய்யலை. நாங்கள் வந்து எங்களை மணிக்கு இளைஞர்கள் வந்து விவசாயத்தை விட்டு வெளியில போய்க்கிருக்காங்க. நான் என்ன மணிக்கு ஒரு சில பேர் தான் வந்து விவசாயத்துக்குள்ளே வந்துருக்கோம். போன வட்டம் காலத்துல வந்து சீக்கடிச்சு வந்து காணிக்கு பத்து மூணு ஒரு நெல் வரல. இந்த வட்டம் தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாம நெல் வந்திருக்கு. இதையுமே ஒரு மாசமா காக்க போட்டு அரசாங்கம் வந்து சரியான முறையில் வந்து இது பண்ணி தரல எங்களுக்கு. இப்போ வந்து என்ன சொல்றாங்க, குறிப்பிட்ட நெல்லை மட்டும் தான் எடுப்போம், ஒரு மாசமா காக்கப்படுறது எங்களோட இது கிடையாது. அரசாங்கம் வந்து எங்களுக்கு எங்க ஊர்ல வந்து சென்ட்ரல் இது போட்டு தரல, பாதுகாப்பு நிதியம் தரல, எதுவுமே தரல. நாங்களா குறிப்பிட்டு வந்து பாதுகாத்து வச்சுருக்கோம். பாதுகாத்து வச்சதும் இல்லாம இப்ப கடைசி நேரத்துல வந்து நெல்லை வந்து எடுக்க மாட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. அது நீங்க தான் கரெக்டான வியாபாரிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எங்களை மாதிரி சம்சாரி வந்து பெருசா இது பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து எங்க ஊர்ல வந்து எப்படி பார்த்தாலுமே ஒரு நூறு ஏக்கருக்கு மேல வந்து நிலம் நெல் வந்து இன்னும் கொள்முதல் செய்யாம இருக்கு.
இது இங்க மட்டும் தான் நடக்குதா இல்ல தேனி மாவட்டத்துல பரவலாக நடக்குதா?
இது எங்களுக்கு எங்க ஊர்ல இந்த வட்டம் தான் நடந்திருக்கு. எங்க ஊர்ல இது வரைக்கும் கரெக்டா போய்க்கிருந்துச்சு. இந்த வட்டம் எங்க ஊர்ல வந்து இது வந்து தவறா நடக்குது.